உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் புரட்சி வணக்கம். நான் கருக்கலியன், கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் தொகுதி முன்னாள் இணைச் செயலாளர். நடக்க இருக்கின்ற 2024 பாராளுமன்ற தேர்தலில் கள்ளக்குறிச்சி மாவட்ட சார்பாக தகவல் தொடர்பு பாசறை பொறுப்பாளர்கள் அறிவிப்பு இன்று வந்திருக்கிறது. அந்த அறிவிப்பில் என்னுடைய பெயரையும் சேர்த்து அறிவித்திருக்கிறார்கள். என்னையும் தகவல் தொடர்பு பாசறை பொறுப்பாளர்கள் பட்டியல் இணைத்தமைக்கு நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு புரட்சி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதோடு, கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் அண்ணன் ஜெகதீஷ் பாண்டியன் அவர்களுக்கும் கள்ளக்குறிச்சி மாவட்ட நிர்வாகிகள், ரிஷிவந்தியம் தொகுதி நிர்வாகிகள் உள்பட அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, 2024 கள்ளக்குறிச்சி மாவட்ட இணையதள பாசறை, தகவல் தொடர்பு பாசறை போன்ற பணிகளை என்னிடம் தந்திருக்கிறார்கள். சிறப்பாக அதை நான் செய்து முடிப்பேன். அதுபோல வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் நான் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சார்ந்தவன். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஒரு தொகுதியின் முதல் வாக்குச்சாவடி ஆரம்பிக்கின்ற அந்த கிராம பகுதியில் இருப்பதால், குறிப்பாக கல்வராயன் மலைப்பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை ஒட்டி என்னுடைய கிராமம் இருப்பதால், அந்த பகுதியில் உள்ள அந்த மாவட்டத்தில் உள்ள கிட்டத்தட்ட 75% மேற்பட்ட கிராமங்களுக்கு நான் கட்சி பணிக்காக சென்றிருக்கிறேன். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பொறுத்தவரையும் காங்கிரஸ், அதிமுக, திமுக இந்த கட்சிகள் தான் தொடர்ந்து பாராளுமன்ற தேர்தலிலும் சட்டமன்ற தேர்தலிலும் வெற்றி பெற்று ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் கிட்டத்தட்ட 50 வருடத்துக்கு மேலாக இந்த இரு கட்சிகளும் ஆட்சி செய்தும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேலையின்மை முதன்மை பிரச்சனையாக இருக்கிறது. படித்தவர்களில் 100க்கு 10 பேருக்கு கூட வேலை இல்லை. அந்த நிலை கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கிறது. அதன் காரணமாக பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கு அவர்கள் மாநிலம் விட்டு மாநிலம் சென்று, நாடு விட்டு நாடு சென்று தன்னுடைய குடும்பத்தை, தன்னுடைய மனைவி, பிள்ளைகள், அப்பா, அம்மா என்று சொந்தங்களை இழந்து அவர்கள் வெளியே நாட்டிலும் வெளி மாநிலத்திலும் சொல்லப்படாத துயரத்துக்கு ஆட்படுகிறார்கள். ஒரு சில தமிழர்கள் இறக்கக்கூட நேர்ந்திருக்கிறது. நிறைய செய்திகளில் நீங்கள் பார்த்திருக்கலாம். வேலையின்மை முதன்மையானது. இரண்டாவதாக தொழில் செய்வதற்குண்டான எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லாத ஒரு மாவட்டமாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் தற்பொழுது இருக்கிறது. முழுக்க முழுக்க விவசாயத்தை சார்ந்து தான் இருக்கிறது. அந்த விவசாய நிலத்தில் கிடைக்கின்ற நெல்மணி, கிழங்கு, சோளம் போன்ற தானிய பொருட்களை சேமித்து வைப்பதற்கு குடோன் இல்லை, பாதுகாத்து வைப்பதற்கு தகுந்த இடம் இல்லை. ஒரு இடத்தில் கூட அந்த வசதி இல்லை, ஒரு தொகுதியில் கூட. விவசாயத்தை சார்ந்து இந்த பிரச்சனை, படித்தவர்களுக்கு வேலை இல்லை, இந்த பிரச்சனை. மலவாய் மக்கள், கல்வராயன் மலை கிட்டத்தட்ட ஒரு 50 கிராமத்துக்கு மேலாக நான் சென்றிருக்கிறேன் கல்வராயன் மலை பகுதியில். அந்த மலை கிராமத்தில் அவர்களுக்கு அந்த மலைகளை சரி செய்து அதில் பயிர்களை வைத்து உணவு தானிய வகைகளை பயிரிட்டு அதை உண்ணுகின்ற நிலையில்தான் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நீண்ட நாள் கோரிக்கையான கடுக்காய் தொழிற்சாலை அமைப்பது போன்ற, அதுபோல மலைவாய் மக்கள் படித்தவர்களுக்கு தகுந்த வேலையில் முன்னுரிமை அதுவும் இல்லை. மலைவாய் மக்களும் மிகவும் பின்தங்கி ரொம்ப வறுமை கோட்டு கீழே இருக்கிறார்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும். மலாய மக்கள் வறுமை கோடு மற்றும் படிப்புக்கு தகுந்த வேலை இல்லை. மாவட்டம் முழுக்க படித்த இளைஞர்களுக்கு வேலை இல்லை. விவசாயிகளுக்கு அவர்கள் தானியங்களை சேமித்து வைக்க கிடங்குகள் இல்லை. அது மட்டுமல்லாத நிறைய ஆறுகள் கள்ளக்குறிச்சியில் இருக்குது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நிறைய ஆறுகள் இருக்குது. அந்த ஆறுகள் வந்து அருகாமையில் இல்லை, விவசாயிகளால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அதுபோல் இந்த பக்கம் கரையில் இருந்து அந்த பக்கம் செல்வதற்குண்டான பாலம், தரை பாலமோ அல்லது மேம்பால வசதிகளோ அந்த மாவட்டத்தில் மிக குறைவு. விரல் விட்டு எண்ணி விடலாம், அந்த அளவிற்கு தான் அந்த ஆற்று பாலங்கள் இருக்கிறது. மக்கள் ஒரு கிராமத்து மக்கள் இன்னொரு கிராமத்து மக்கள் சந்திப்பதற்கு குறைந்தபட்சம் 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் சுற்றி கொண்டு செல்லும் நிலையில்தான் கள்ளக்குறிச்சி மாவட்டம் இருக்கிறது. இந்த மாவட்டத்தில் தொடர்ச்சியாக 50 ஆண்டுக்கு மேலாக அதிமுக திமுக காங்கிரஸ் ஆட்சி செய்து எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. தயவு செய்து கள்ளக்குறிச்சி மாவட்ட சொந்தங்கள் மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள அத்தனை தமிழர்களும் இந்த காணொளி பார்க்கின்ற நீங்கள் மனசாட்சியோடு நான் சொல்வது உண்மையா பொய்யா என்று ஆராய்ந்து பார்த்து கூட இந்த ஒரு முறை கள்ளக்குறிச்சி மாவட்ட வெற்றி வேட்பாளர் அண்ணன் ஜெகதீஷ் பாண்டியன் அவர்களுக்கு வாக்கு செலுத்துங்கள். தமிழ்நாட்டில் இன்று இந்த சின்னம் இருந்தால் இந்த முறை இவர்கள் நிரந்தரமாக சின்னத்தை பெற்று விடுவார்கள், அடுத்த முறை இவர்கள் ஆட்சிக்கு வந்து விடுவார்கள் என்று மத்திய அரசே சின்னத்தை முடக்குகின்ற ஒரு கேவலமான நிலை தமிழ்நாட்டில் இன்று உள்ளது. இது உண்மையா பொய்யா என்று பார்க்கின்ற சொந்தங்கள், தமிழ் உறவுகள் தெரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். ஒரு சின்னத்தை முடக்கி ஒரு கட்சியை ஒடுக்கி விடலாம் என்கின்ற நிலையில் இருக்கின்ற இந்த நாம் தமிழர் கட்சிக்கு மற்ற எந்த அரசியல் கட்சிகளும் ஒரு குரல் கொடுக்கவில்லை. காரணம், அத்தனை அரசியல் கட்சிக்கும் நேர் எதிரான மக்களின் பக்கம் நிற்கின்ற ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. 20 பெண்கள் 20 ஆண்கள் என்று சம விகிதத்தில் வேட்பாளர்களை அறிவித்து களமாடி கொண்டிருக்கிறது. எந்த போராட்டம் என்றாலும் இன்று நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் தான் அந்த இடத்தில் இருக்கிறார். அண்ணன் சீமானை தான் அழைக்கிறார். லஞ்சம், ஊழல், ஜாதிய இழிவு, பெண் அடிமைத்தனம், கொலை, கொள்ளை இவை ஏதுமற்ற மக்கள் அனைத்து வளத்துடன் நலத்தோடு நலமுடன் வாழ நாம் தமிழர் கட்சி ஆதரிங்க. அண்ணன் ஜெகதீஷ் பாண்டியன் அவர்களுக்கு உங்களது வாக்கை செலுத்துங்க. ஒரு முறை 70 ஆண்டு திராவிட கால வரலாற்றில் ஒரு முறை மாற்றி கொடுத்து பாருங்கள். சரியில்லை என்றால் அடுத்த முறை மாற்றி கொள்ளலாம். ஆனால் தொடர்ச்சியாக மதுவிலக்கு என்று கூறிவிட்டு மதுவிலக்கு பற்றி பேசாத ஒரு அரசுக்கும், மக்களை பற்றி சிந்தனை செய்யாத ஒரு அரசுக்கும், இலங்கை தமிழர்களை கொத்து கொத்தாக கொன்றொழித்த அரசுக்கும் வாய்ப்பு தந்த நீங்கள் மக்களோடு மக்களாக இருக்கின்ற எளிய பிள்ளைகளில் வந்த வேட்பாளர்களை நீங்கள் ஆதரிங்கள். நாம் தமிழர் கட்சி சின்னம் விரைவில் தெரியும். எங்களுக்கு சின்னம் முக்கியமல்ல, அண்ணனின் எண்ணம், தம்பிகளின் செயல்பாடுதான் முக்கியம். இது நீங்கள் பார்க்கின்ற ஒவ்வொருவருக்கும் தெரிந்திருக்கும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளின் செயல்பாடு எப்படி என்று நீங்கள் பார்த்திருப்பீர்கள். தயவுசெய்து இந்த முறை குடும்பத்துடன், ஒவ்வொருவர் அல்ல, குடும்பத்துடன், ஒரு குடும்பத்தில் இருக்கிறீர்கள் என்றால் ஒரு முறை மாற்றி போடுங்கள் உங்களது வாக்கை. நமது வெற்றி வேட்பாளர் அண்ணன் ஜெகதீஷ் பாண்டியன் அவர்களுக்கு.